உலக புகழ்பெற்ற ஊட்டி தாவரவியல் பூங்காவில் 2-ம் சீசன் மலர் கண்காட்சி சுற்றுலா பயணிகள் பரவசம். நீலகிரி மாவட்டம் ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் தற்போது 2-ம் சீசனுக்கான மலர் கண்காட்சி சுற்றுலா பயணிகள் மிகவும் கவர்ந்து வருகிறது. பல வண்ண மலர்களின் அணிவகுப்பு குடும்பம் குடும்பமாக வந்த சுற்றுலா பயணிகளை பரவசத்தில் ஆழ்த்தி வருகிறது. நீலகிரிக்கு ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கமாகும். குறிப்பாக ஏப்ரல் – மே மாதங்களில் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வருவதால் இது முதல் சீசனாக கருதப்படுகிறது. அதேபோல செப்டம்பர் – அக்டோபர் மாதங்களில் வெளிமாநிலங்களிலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவதால் இந்த மாதங்கள் இரண்டாம் சீசனாக கருதப்படுகிறது. முதல் சீசனின் போது மலர் கண்காட்சி கோலாகலமாக நடத்தப்படும் நிலையில் இரண்டாம் சீசனில் மலர் கண்காட்சிகள் நடத்தப்படாது. ஆனால் சுற்றுலா பயணிகள் கவரும் விதமாக பூங்கா முழுவதும் பல லட்சம் மலர் செடிகள் நடவு செய்யப்படுகின்றன. இம்முறை ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் 35,000க்கும் மேற்பட்ட தொட்டிகளில் பல்வேறு மலர் செடிகள் நடவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் 125 வகையைச் சேர்ந்த சுமார் 4 லட்சம் மலர் செடிகள் நடைபாதைகள், மலர் பாத்திகள் மற்றும் மர அடிவாரங்களில் நடவு செய்யப்பட்டுள்ளன. அவை தற்போது பூத்து குலுங்கி பல்வேறு வண்ணங்களில் கண்கவர் அழகை தருகின்றன. தொட்டிகளில் பிரான்ஸ் மேரிகோல்டு, பேன்சியா, சால்வியா, பெட்டூனியா, லேலியா போன்ற மலர்கள் செழித்து வளர்ந்து பூங்காவை சுற்றி ஒவ்வொருவரையும் கவர்ந்து வருகிறது. பார்வையாளர்கள் மாடங்களில் மலர் தொட்டிகளால் வண்ணமிகு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளுக்கு இது விழா கோலத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் விஜயதசமி மற்றும் ஆயுத பூஜை விடுமுறைகளை முன்னிட்டு நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை தற்போது அதிகரித்து காணப்படுகிறது. ஊட்டி, குன்னூர் உள்ளிட்ட அனைத்து சுற்றுலா தலங்களிலும் சுற்றுலா பயணிகள் அலைமோதும் காட்சிகள் காணப்படுகிறது. பூங்காவின் மலர் அணிவகுப்பை கண்டுகளிக்கும் சுற்றுலா பயணிகள் இது இரண்டாம் சீசன் என்றாலும் கோடைகால மலர் கண்காட்சியைப் போலவே அனுபவிக்க முடிகிறது என மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
এটা অ্যাঙ্গেল করে তুললে একদম দারুণ হয়।